வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு ஒரு என்னன்னு சொல்கிறது, முக்கியமான ஒரு அழகான ஒரு ஒரு அப்டேட் ஒன்று. ஒன்றும் இல்லை, ஒரு கடைக்கு போகிறோம், திடீர்னு ஒரு மொபைல் ஷாப்பில் நமக்கு ஒரு ஃபோனு வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம அங்கே போயிட்டு நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கணும், என்ன நல்ல மொபைலாக வாங்கலாம் அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். முதல்ல மொபைலில் ஃபோன் நம்ம வாங்க தெரியல அப்படின்றத வருத்தப்பட தேவையில்ல. இந்த வீடியோ பார்த்தாலே ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியலனாலும் அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தெரிஞ்சுக்கலாம். ஒன்றும் இல்லை, முதல்ல நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா என்ன மொபைல், ஃபோர் ஜி மொபைலா ஃபைவ் ஜி மொபைலா, அதுக்கு தகுந்த மாதிரி முதல்ல முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது ஸ்டோரேஜ், ஃபோர் ஜி ரேமுன்னு சொல்லுவாங்க, சிக்ஸ் ஜி ரேமுன்னு, எயிட் ஜிபின்னுவாங்க. இப்போ சிக்ஸ்டி ஜி அப்படின்ற மாதிரி மாறிடுச்சு ரேமு. அது போயிட்டுருக்கு. இந்த ரேமில் மொபைலினுடைய ஸ்டோரேஜில் இருக்குது, ஸ்டோரேஜ்னு ஒன்று இருக்குது. அதில் இன்டர்னல் ஸ்டோரேஜ், எக்ஸ்டர்னல் ஸ்டோரேஜ், அதாவது உள்ளே எவ்வளோ மெமரி கார்டு, எவ்வளோ மெமரி ஸ்டோரேஜ் ஆகும், எக்ஸ்டர்னலாக நம்ம மெமரி கார்டு போட்டு எவ்வளோ இது வந்து ஸ்டோரேஜ் ஆகும், இப்போ எக்ஸ்டர்னல் மெமரி எவ்வளோ போடலாம் அப்படின்றதையும் சொல்லுவாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வாங்கியிருக்க மொபைல் பார்த்தீங்கன்னா ஓப்போவில் எஃப் டுவெண்ட்டி த்ரீன்ற மாடலு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னாப் ட்ராகன்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா eight G B plus four plus four ஜிபின்னு போட்டிருக்காங்க. அதாவது டுவெல் ஜிபியும் அக்செப்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரியும் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது இதில் நம்ம மெயினாக நம்ம என்ன பார்ப்போம்னா, ஒரு மொபைல்னால் ஒரு கேமரா நல்லாயிருக்கா, எவ்வளோ கேம் கேமரா எப்படி நல்லாயிருக்கா, ஃப்ரண்ட் கேமரா எவ்வளோ, பேக் கேமரா எவ்வளோ, ஃப்ரண்ட் கேமரா எவ்வளோ இருந்தால் நல்லாயிருக்கும், பேக் கேமரா எவ்வளோ இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறது தான். எவ்வளோ ரேட்டு அப்புறம் அதையும் பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இருக்கிறத விட திடீர்னு அதில் நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத ஒரு சில விஷயங்கள் பார்க்குறோம். அடுத்ததாக கடைக்கு போயிட்டு கேட்போம், பட்ஜெட் நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி கேட்போம். அப்புறம் நமக்கு மெயினாக கேமரா குவாலிட்டி பார்ப்போம். ஸ்டோரேஜ் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஸ்டோரேஜ் இருக்குதுன்னு கேட்போம். இப்போல்லாம் மேக்ஸிமம் வந்து டூ ஃபிஃப்டி சிக்ஸு இதெல்லாம் வந்துருச்சு. ஃப அதாவது ஃபைவ் ஹண்ட்ரடு டுவெல் கூட ஆட் ஆகி வந்துருச்சு. நிறையா இருக்குது நம்ம ரேட்டுக்கு தகுந்த மாதிரி மொபைலு. இப்போ அதில் வந்து இப்போ ஏஐயில் இப்போ லேட்டஸ்ட்டாக கோட் படத்தில் ஏஐ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அந்த நுண்ணறிவு திறனை எப்படி வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஆப்ஷன்லாம் கூட நம்ம மொபைல்லேயே வந்து அந்த மாதிரி சென்சார் மாதிரிலாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ நான் அதுக்கு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி மொபைல் இருக்குது. பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு சில பேர் லைக் பண்ணுவாங்க. இப்போ அதையும் நம்ம போகும்போது சார் எவ்வளோ, எத்தனை ஜிபி ரேமு, ஸ்டோரேஜ் எவ்வளோ, இப்போ ஒன் டுவெண்ட்டி எயிட்னு சொல்லுவாங்க, டூ ஃபிஃப்டி சிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, sir five hundred twelve sir அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸ்டர்னல் எவ்வளோ, இன்டர்னல் எவ்வளோ, இந்த மாதிரிலாம் கேட்டு அப்புறம் அந்த ஒரு சில பேர் இந்த ப்ராசஸர் அப்படின்னா அந்த யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா ஸ்பீடு, இந்த ப்ராசஸர் வந்து எவ்வளோ இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸ்னாப் ட்ராகன் அப்படின்ற மாதிரி இப்போ எதிர்பார்ப்பாங்க. அதில் நிறையா ஆக்டோ அந்த மாதிரி இருக்கும். இப்போ அந்த என்னுடைய மொபைலில் என்னென்ன இதெல்லாம் இருக்குது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். நேராக போகிறீங்க. சொன்ன ஏற்கனவே சொன்னேன், கம்ப்யூட்டருடைய மூளை எது சிபியூ, செல்லுடைய மூளை எதுன்னு கேட்டால் செட்டிங்ஸ் தான். இந்த செட்டிங்ஸில் அபவுட் my டிவைஸில் போகிறோம். இங்கே பாருங்கள், கலர் ஓஎஸ், ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வெர்ஷன் அது ஆண்ட்ராய்டு ஃபோனுக்கும் நார்மல் ஃபோனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நார்மல் ஃபோனு நீ எப்படி கடையில் வாங்குறியோ அப்படியே தான் இருக்கும், அதில் ஒரு சேஞ்சஸும் ஆகாது. ஆண்ட்ராய்டு ஃபோனை பொறுத்த வரைக்கும் நீ வந்து செல்லை ஆப்ரேட் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் நெட்டு கனெக்டில் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது அப்டேட் கேட்கும், அப்டேட் ஆகும். ஒவ்வொன்றும் எங்கென்ன ஆப்பு வெர்ஷன் வந்து மாற்றிக்கிட்டே இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செல்லு அப்டேட் ஆகும். இப்போ அந்த செல்லையும் அப்டேட் பண்ணிக்கிறோம், நமக்கும் என்ன நினைக்கிறோம், ஓ நம்மளையும் அப்டேட் பண்ணிக்கிறோம். அந்த சமயத்தில் இது ரெண்டுமே ஒரே இதில் நடக்குது, நமக்கு தெரியாமலே நம்மளை அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நெகிழ்ச்சி பட வேண்டியதாக தான் இருக்குது. இப்போ என்னுடைய ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜு டூ ஃபிஃப்டி சிக்ஸ் இருக்குது. இப்போ அதில் நான் அறுபது ஜிபி யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த ஸ்டோரேஜில் போய் பார்த்தீங்கன்னா ஆடியோஸ் எவ்வளோ, டாக்குமெண்ட் எவ்வளோ, எவ்வளோ டிலீட் பண்ணியிருக்கிறேன், இமேஜ் எத்தனை, எல்லாமே இப்போ பார்த்துக்கலாம். க்ளீன் பண்ணால் க்ளீன் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. அடுத்தது என்னுடைய ஃபோனுடைய மாடல், இதில் பாருங்கள், இந்த ப்ராசஸர்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் பார்த்து வாங்குவாங்க. இங்கே ஒரு ஃபைவ் ஜியில் ஆக்டோ கோர், இதுதான் அந்த ஸ்னாப் ட்ராகன் வந்தால் ஒரு சில பேர் லைக் பண்ணி வாங்குவாங்க. அடுத்தது இவனுடைய பேட்ரி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஏஎம்ஹெச்னு கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன் சைஸ், இந்த செல்லினுடைய இந்த சைஸ், டிஸ்பிளே சைஸ் இருக்குல்ல அந்த இது eight G B RAM plus four ஜிபியும் நம்ம அட்வான்டேஜ் போக அது அக்செப்ட் பண்ணும் போல் தெரியுது. அப்புறம் ஃப்ரண்ட் கேமரா பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூவு, பேக் கேமரா அந்த plus sixty four plus two M B ஒரு இந்த மாதிரி கேமரா செல் இருக்குது. கேமரா குவாலிட்டி நல்லா இருக்குது. இப்போ இதெல்லாம் இல்லாமல் இதில் ஐஎம்இஐன்னு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. இந்த பாருங்க. இப்போ இந்த நம்ம ஜெல் இதை வந்து நீ ஒரு நோட்லேயோ டைரியிலையோ எழுதி வச்சுக்கோங்க. திடீர்னு ஏன்னா செல்லே தொலைஞ்சு போனாலும் நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ திடீர்னு நம்ம யூஸ் பண்ணுற செல்லை தொலைஞ்சு போச்சுன்னா அப்படியே விட்ருவோம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஐஎம்இ நம்பர் இருந்துச்சுன்னா இந்த ஐஎம்இ நம்பரை போய் மொபைல் ஷாப்லேயோ இங்கேயோ எங்கேயோ கொடுத்தா வந்து இங்கே எங்கே கொண்டு வரீங்கன்னு நம்மளை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. இது முதல்ல உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான மொபைல் வாங்குறீங்க, கொஞ்சம் ரேட்டும் ஒர்த்தபுளாக இருக்குது அப்படின்னா நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போய்ட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா, இந்த ஐஎம்ஐ நம்பர்லாம் எழுதி கொடுத்தீங்கன்னா, செல்லு மாடல்லாம் எழுதி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து ட்ராக் பண்ணுற அந்த ஒரு அப்ளிகேஷனை அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஐஎம்ஐ நம்பர் போட்டோன்னா அந்த செல்லு எந்த இடத்துல இருக்குது, என்ன ஊர் லொக்கேஷனில் இருக்குது அப்படின்றத காட்டும். அதனால் அந்த ஐஎம்ஐ நம்பர்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. இது ஒரு நல்ல தகவலாக இருக்குது. ஏன்னா திடீர்னு ஒரு சிலர் மொபைலை த ஒரு சில பேர் ரொம்ப ரேட்டு அதிகமாக போட்டு எடுத்துகிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டுபிடிச்சி தரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்குது, பயன்படுத்திக்கங்க. க்ரைம் பக்கத்தில் அருகில் இருக்கிற ஸ்டேஷன்லாம் சொன்னீங்கன்னா மொபைல் ஃபோனை கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ மொபைல் ஃபோன் எப்படி வாங்குறது, அதை யூஸ் பண்ணுறது, தொலைஞ்சால் என்ன பண்ணுறது, இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. இது இன்சூரன்ஸ் போடுவாங்க மொபைலுக்கு. அந்த இன்சூரன்ஸை வந்து மொபைல் ஃபோன் தொலைஞ்சாலும் நம்ம அந்த இன்சூரன்ஸை பயன்படுத்தி கூட நம்ம வந்து இந்த மொபைல் ஃபோனை வாங்கிக்கலாம். இருபதாயிரரூவா போட்டு வாங்குறோன்னா ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா இன்சூரன்ஸ் வரும். அது மாதிரி இன்சூரன்ஸையும் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. நன்றி. இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை தொடர்ந்து நீங்கள் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்ன உங்கள் வீட்டிலே இருந்து என்னென்ன நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ, என் எனக்கு என்ன தெரியுதோ அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.